நிகழ்ச்சி வந்து ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பெயர் மற்றும் பிறந்த தேதி, நேரம், மாவட்டம் இதெல்லாம் வந்து கமெண்டில் வந்து பதிவிடுங்கள். உங்களுடைய கேள்விக்கு வந்து இந்த live நிகழ்ச்சியில் வந்து பதில் தரப்படும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை வந்து ராசி பலன் மற்றும் ஜோதிட சம்பந்தமான பதிவுகள், ஆன் ஆன்மீக சம்பந்தப்பட்ட பதிவுகள் இதெல்லாம் வந்து நான் வந்து நிறைய பதிவிட்டு கொண்டிருக்கிறேன்.
மாமாக்கே அபி அது திருச்செந்தூர் பழனி திருச்செந்தூர் வந்துச்சு அப்ப என்ன
பீமா சரி, இப்போது இந்த live நிகழ்ச்சியில் வந்து யாராவது வந்து கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து ஒரு சில சாஸ்திர விதிகளை பார்ப்போம். சரி, இப்போ வந்து யாராவது பண்ணுற வரைக்கும் நம்ம இந்த சித்தர் ஜீவசமாதி வழிபாடு பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே வந்து சித்தர் ஜீவசமாதி சித்தர் ஜீவசமாதி வழிபாடு என்பது ஒரு சிறப்பான வழிபாடாக இருக்கும். சாதாரணமாக நம்ம மற்ற கோயிலில் வந்து நம்ம போய் வழிபாடு செய்கிறோம்ல, அதாவது விநாயகர் கோவில் அல்லது சிவன் கோயில் அல்லது முருகன் கோவில், இந்த மாதிரி கோயிலில் போய் நம்ம வழிபாடு செய்வதை விட சித்தர் ஜீவசமாதி வழிபாடு என்பது ஒரு சிறப்பான நன்மையை தரும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு சாஸ்திர விதியாக இருக்கின்றது. அதாவது நீங்கள் மற்ற முருகன் கோயிலில் அல்லது விநாயகர் கோயிலில் அல்லது சிவன் கோயிலில் போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு பிரச்சனை குறைய சற்று தாமதமாகும். அதே நீங்கள் சித்தர் ஜீவசமாதியில் போயிட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தான் வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த சித்தர் ஜீவசமாதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர் ஜீவசமாதி என்பது சித்தராக வாழ்ந்து மறைந்த பின், அதாவது சித்தரை வந்து அவங்க ஜீவசமாதி அடைந்த பின் அவருடைய ஆத்மா வந்து அந்த அந்த ஜீவசமாதி இருக்குல்ல, அந்த ஆலயத்திலேயே வந்து இருக்குமா. உடலை விட்டு ஆத்மா பிரிந்தாலும் அந்த ஆத்மா வந்து அந்த ஜீவசமாதியிலேயே இருந்து வரக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்பு தான் வந்து சித்தர் ஜீவசமாதி அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த சித்தர் ஜீவசமாதி வந்து உயர்ந்த யோக நிலையை அடைந்து அதனுடன் உடலுடன் அவங்களோட உடலோட சேர்ந்து ஜீவசமாதி அடைவதே ஜீவசமாதி அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அந்த ஜீவசமாதியில் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தவ சக்தியாலும் நிரந்தரமாக நிலைத்து அந்த ஜீவ ஜீவன் வந்து அங்கேயே இருந்து மனிதர்களுக்கு வந்து ஒரு நல்ல சக்தியான பலனை தரும் அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. இந்த ஜீவசமாதி வழிபாடு செய்வதன் மூலமாக, அதாவது சித்தர் ஜீவசமாதி இருக்குல்ல, நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய சித்தர் ஜீவசமாதி இருக்குது. இந்த சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு குறிப்பாக என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத பார்ப்போம். பித்ருதோஷம் நிவர்த்தியாகும். பித்ருதோஷம் என்றால் முன்னோர்கள் சாபம். நமக்கு முன்னோர்கள் இருக்காங்கல்ல, தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்கள் மூலமாக இருக்கக்கூடிய ஜாதகத்தில் உள்ள பித்ருதோஷம் நிவர்த்தியாகும். நம்ம போன ஜென்மத்தில் பண்ணின பாவங்கள், கர்ம வினைன்னு சொல்றோம்ல, அந்த கர்ம வினையெல்லாம் வந்து சீக்கிரமாகவே குறைந்துவிடும். இந்த சித்தர் ஜீவசமாதி தினமும் வழிபாடு செய்வதன் மூலமாக அல்லது பௌர்ணமி அன்று அமாவாசை அன்று நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு வந்து கர்ம வினை வந்து சீக்கிரமாகவே குறையும். ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதாவது நமக்கு படிப்பில் உள்ள தடைகள், உடல்நிலை பாதிப்புகள், திருமண தடை, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், இவை அனைத்தும் நாம் மனம் உருகி சித்தர் ஜீவ சமாதியில் போய் உண்மையாக நேர்மையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு பிரச்சனை வந்து சீக்கிரமாகவே தீரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதே போல் இந்த சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு வந்து மன அமைதி கிடைக்கும், தைரியம் பிறக்கும், ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இருக்குங்க. இந்த live நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி நேரம் அதெல்லாம் வந்து போடுங்க, கமெண்டில் போடுங்க, ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க, பதில் கிடைக்கும். சரி, இப்போ வந்து நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். இந்த சித்தர் ஜீவ சமாதியில் போயிட்டு நீங்கள் தினமும் வழிபாடு செய்கிறீங்க அல்லது பௌர்ணமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு போய் வழிபாடு செய்கிறீங்க, இரண்டு நெய் விளக்கு போட்டுட்டு உங்களால் முடிஞ்ச பொருட்களை, பூஜை பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே தீந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது சாஸ்திர சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த சித்தர் ஜீவ சமாதியில் போயிட்டு நம்ம தியானம் பண்ணுறோம்ல, தியானம் பண்ணக்கூடியது, ஜபம் பண்ணுறது, சொல்லக்கூடிய மந்திரங்கள், இதெல்லாம் வந்து உடனடியாக பலிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் பாதிக்கப்பட்டிருக்கு, குரு தசை நடந்துட்டுருக்கு, குரு தசையால் பாதிப்பு இருக்குது அப்படின்னா இந்த சித்தர் ஜீவ சமாதியில், அதாவது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சித்தர் ஜீவ சமாதியிலே போயிட்டு நீங்கள் சித்தரை வழிபாடு செஞ்சீங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை சித்தர் ஜீவ சமாதியில் போயிட்டு குரு நாளான வியாழக்கிழமை போயிட்டு இரண்டு நெய் விளக்கு போட்டுட்டு தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு குரு திசையால், உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு திசையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சித்தர் அருள் வந்து உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரி, என்னன்னைக்கு எப்பப்பெல்லாம் வந்து இந்த சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்யலாம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் மற்றும் அமாவாசை என்று பௌர்ணமி அன்று நீங்கள் போய் சித்தர் ஜீவசமாதியில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உருவாவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்னு வந்து சாஸ்திரம் சொல்கிறது. எந்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்யலாங்க? காலையில் நாலரை மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளே ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் சித்தர் ஜீவ சமாதியில் போய் வழிபாடு செய்வது வந்து ஒரு சிறப்பான பலனை தரும், அதிகமான உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல் மாலை ஆறு ஏழு மணி ஏழு மணிக்குள்ளே சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது என்பது ஒரு சிறப்பான பலனை தரும். இந்த live நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி நேரம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் வாங்க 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 உட்காருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.